ஆண்களின் பாதங்களில் உள்ள மச்சங்களும் அதன் பலன்களும். ஆண்களுக்கு பாதத்துக்கு நடுவுல, அதாவது மையத்துல மச்சம் இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமா இருக்கும். தங்களுடைய எண்ணங்கள் வெற்றி பெறதோட இன்பமான வாழ்க்கையும் நடத்துவாங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சில பேரு கலைஞர்களாகவும் இருப்பாங்க, கவிஞர்களாகவும் இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருந்தா நாடக கலைத்துறையில, நாடகத்துறையில, சினிமா துறையில இதுல எல்லாம் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. அதாவது பாதத்துக்கு நடுவுல மச்சம் இருக்கிறவங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சில பேரு பெண் பித்தர்களாகவும் பெண்கள் பின்னாடி அலையிறவங்களாகவும் இருப்பாங்க. சில பேர் வந்து விலைமாதர்கள் கிட்ட பழகக்கூடிய பழக்க வழக்கம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. ஆனாலும் வாழ்க்கையில ஒருவித அமைதியா இருக்கிறவங்களாவே இருப்பாங்க. பாதத்துக்கு கீழ்ப்பகுதியில இல்லைன்னா குதிகாலுக்கு மேல் பக்கத்துல மச்சம் இருந்ததுன்னா அவங்க பயண பிரியர்களா இருப்பாங்க. வாழ்க்கையே பயணத்திலேயே கழிப்பவங்களா கூட இருப்பாங்க. இவங்களுடைய பயணம் வியாபாரம் மாதிரி அமைச்சுக்குவாங்க. அதன் மூலமாவே இவங்களுடைய தொழிலும் வளர்த்துக்குவாங்க. அதன் மூலமா நல்ல செல்வமும் வசதியும் வாகன வசதியும் அமைச்சுக்குவாங்க. பாதத்துக்கு மேல் பகுதியில, அதாவது விரல்களுக்கு கீழ்ப்பகுதியில மச்சம் இருந்ததுன்னா அவங்க மத்தவங்க கிட்ட நெருங்கி பழக விரும்ப மாட்டாங்க. மத்தவங்களை விட தான் ரொம்ப அறிவாளி அப்படிங்கிற எண்ணம் அவங்களுடைய மனசுல இருக்கும். அதனால மத்தவங்களால அதிகமா வெறுக்கப்படுறவங்களாகவும் இருப்பாங்க இவங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சிலர் தங்களோட வாழ்க்கையில அதிகமான தோல்விகளையே சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுக்கு காரணம் இவங்க அடுத்தவங்க முன்னேற்றங்களை பார்த்து வியந்து பாராட்டாம பொறாமப்படுறது தான் மெயின் காரணமா இருக்கும். இவங்களோட பொறாமையே இவங்களுடைய முயற்சிகள்ல இருந்து தோல்வி அடைய செய்யும். பாதத்துக்கு மேல் பகுதியில, கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியில மச்சம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். அவங்களுடைய எண்ணம், முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். அவர் மத்தவங்களை வெறுத்தாலும் மற்றவங்க யாருமே இவரை வெறுக்கவே மாட்டாங்க. வலது பாதத்துல மச்சம் இருக்கிறவங்க உயர்ந்த நோக்கமும் உத்தமான வாழ்க்கையும் வாழ்வாங்க. இவங்க பலவிதமான நன்மைகளை அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆடம்பரமே இல்லாத எளிமையான வாழ்க்கையிலேயே இன்பமா இருப்பாங்க. நயவஞ்சகர்களுடைய பேச்சை உண்மைன்னு நம்பி அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்தவங்களால இவங்களுக்கு துன்பம் தான் வரும். ஆனாலும் அந்த துன்பங்களை பார்த்து கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க. அவங்களுடைய மன உறுதியையும் விட மாட்டாங்க. வலது பாதத்துல வலது பக்கத்துல மச்சம் இருக்கிறவங்க பெரிய அதிர்ஷ்டசாலிங்களா இருப்பாங்க. இவங்க நேர்மையான வாழ்க்கையும் அடுத்தவங்களுடைய துன்பத்தை பார்த்து இரக்க குணம் கொண்டவங்களாகவும் தெய்வ பக்தி இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. நாம செய்யக்கூடிய முயற்சி எதுவானாலும் அதுல வெற்றியே பெறக்கூடிய ஆளுங்க இவங்க தான். விடாமுயற்சி உடையவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு உதவும் பண்பு அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் துன்பப்பட்டாலும் அதையும் பொறுத்துக்குவாங்க. இவங்க அடுத்த பெண்களை மனசால கூட நினைக்க மாட்டாங்க.
அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கிட்டாங்கன்னா அதை திருப்பி கொடுக்க வரைக்கும் மனம் அமைதியா இருக்காது அவங்களுக்கு. இவங்க கிட்ட கடன் வாங்கினவங்க இவங்களை ஏமாத்த நினைச்சாங்கன்னா அவங்க கெட்டு போறது உறுதி. வலது பாதத்துல இடது பக்கம் மச்சம் இருந்துச்சுன்னா அவங்க அமைதியான குணமும் அமைதியான வாழ்க்கையும் வாழக்கூடியவங்க. கடவுள் நம்பிக்கையும் கடமை உணர்ச்சியும் அதிகமா இருக்கக்கூடியவங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சிலரோட வாழ்க்கை மேம்பட்டு ரொம்ப புத்திசாலியா வசதியா இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கும் வயித்தெரிச்சல் படக்கூடிய அளவுக்கும் மிகப்பெரிய இடத்துல இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு உதவி செய்ய யாருமே முன்வர மாட்டாங்க. இவங்களை யாரெல்லாம் திட்டுறாங்களோ யாரெல்லாம் சாபம் விடுறாங்களோ அவங்கெல்லாம் நோயால பாதிக்கப்படுவாங்க. இடது பாதத்துல மச்சம் இருக்கிறவங்க அடிக்கடி பயணம் மேற்கொள்வாங்க. இவங்களோட வாழ்க்கை ஏமாற்றமும் துயரமும் நிறைஞ்சதா இருக்கும். இவங்களுக்கு துன்பம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். இடது பாதத்துல வலது பக்கம் மச்சம் இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே கவலை இருக்கக்கூடிய முகமாவே இருக்கும். இவங்க வாழ்க்கை துன்பம் மிக்கதாகவே அமையும். இவங்களுக்கு பகையும் துன்பமும் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். இவங்கள சில பேரு பெண் பித்தர்களாகவும் பெண்கள் பின்னாடி அலையக்கூடியவர்களாகவும் சிலர் குடிகாரர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பொதுவா அடுத்தவங்களுடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடியவங்களா இருப்பாங்க. இடது பாதத்துல இடது பக்கம் மச்சம் இருக்கிறவங்களுக்கு மிகவும் தீமையான வாழ்க்கை வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பொய், திருட்டு, பித்தலாட்டம், குடி, விபச்சாரம் இந்த மாதிரியான கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இவங்க கொடிய நோய்களுக்கு ஆளாகிறதும் அற்ப ஆயுள் இருக்கக்கூடியவங்களாகவும் அகால மரணம் அடையக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நன்றி.